வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட tamilnadu கவர்மெண்ட்டோட scholorship டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே. அதாவது school முடிச்சுட்டு காலேஜஸ் படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்காக tamilnadu government என்னென்ன ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது ஒரு scholorship கிடைக்கும். அதே மாதிரி application போடும்போதே இந்த scholorship கிடைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணணும்னா, நீங்கள் அப்ளிகேஷனில் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட். அதாவது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் முதல் பட்டதாரி, அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தீங்க, உங்கள் வீட்டில் யாருமே வந்து இது வரைக்கும் college டிகிரி படிக்கலை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதன் மூலயமா கிடைக்கக்கூடிய scholorship பார்த்திங்கன்னா, இது வந்து எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனீங்கன்னா அந்த scholorship கிடைக்காது. அதனால் counselling மூலயமா government கோட்டாவில் ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து இதுக்கு நீடட் டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும்னா, எஃப்ஜி சர்டிஃபிகேட், அதாவது ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து விஓஓ கிட்ட அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஃபேமிலியில் இருக்க எல்லா எல்லாரோட நேம்ஸும் போட்டு அவங்க என்னென்ன படிச்சிருக்காங்க, இல்லை என்ன படிச்சிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸோட கொடுப்பாங்க. இதுக்கு என்ன கோர்ஸ் படித்தா எவ்வளோ scholorship அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிஇ b.tech ஜாயின் பண்ணுறீங்க, அதாவது இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா scholorship கிடைக்கும். இதே மாதிரி நாலு வருஷத்துக்கும் உங்களுக்கு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இதே நீங்கள் B Pharm, bachelor of pharmacy, medical சைடில் இருக்க ஃபார்மசி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க scholorship. அடுத்தது நர்சிங் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிஃபார்ம், இந்த நர்சிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வருஷம் வரும். நர்சிங் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. உங்களோட ஃபீஸில் நீங்கள் அதை டிடெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை வாங்கி ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி, அதாவது பிபிடின்னு சொல்லக்கூடிய பேச்சுலர் இன் ஃபிசியோதெரப்பியில் வந்து எயிட்டீன் தௌசண்ட் பர் இயர், பதினெட்டாயிரம் அதுவும் வருஷத்துக்கு உங்களுக்கு scholorship கொடுப்பாங்க. இது ஒரு scholorship. அடுத்து செகண்ட் scholorship பார்த்தீங்கன்னா seven point five percentage government school quota scholarship. இது பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து government ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அப்படி படிச்சிருந்தால் இந்த ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்தது நீங்கள் government கோட்டாவில் government நடத்துகிற counselling மூலயமா காலேஜஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். இது என்ன கோர்சஸ்க்கு எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து பிஇ பிடெக்குக்கும் எம்பிபிஎஸ்க்கு மட்டும்தான் இது எலிஜிபிளாக இருக்குது. ஓகேங்களா? பிஇ பிடெக்குக்கு நம்ம பார்க்க போகிறோம். எம்பிபிஎஸ்க்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு வந்து நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதியிருக்கணும். நீட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கோட்டாவில் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து government மெடிக்கல் காலேஜில், ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் படிக்கலாம் நீட் எழுதியிருந்தால். நீட் எழுதாத மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்க போகிறவங்களுக்கு இந்த இது வந்து யூஸ் ஆகும். இந்த scholorship பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ், அதாவது college ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸு, இல்லை அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ், இது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே வந்து கட்டிடுவாங்க உங்களுக்காக. நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும். ஓகேங்களா? மற்ற எந்த ஃபீஸுமே நீங்கள் கட்ட தேவையில்ல, உங்களுக்கு எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேங்களா? அடுத்து தேர்ட் scholorship பாருங்கள். தேர்ட் scholorship வந்து பிசி எம்பிசி scholorship. இது வந்து நார்மலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுப்பாங்க. government கோட்டாவில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க, counselling மூலிமா ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியா இருக்குது. என்ன அப்படின்னா income less than two point five lakhs, உங்களோட பேரண்ட்ஸோட இன்கம் வந்து வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். அடுத்து பிசி எம்பிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அப்படி வச்சுருந்தா தான் இது எலிஜிபிள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், ஆன்லைனில் வாங்கின உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கணும். அடுத்தது Aadhaar number with registered mobile நம்பர்லாம் இருக்கணும். இதுக்கு எவ்வளோ scholorship அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்காக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு கிடைக்கும். இதே மெடிக்கல் சைடு உள்ள bachelor of pharmacy, B Pharm, nursing, B P T இதெல்லாம் படிக்கிறீங்கன்னா எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு பர் இயருக்கு கிடைக்கும். அடுத்து ஃபோர்த்து scholorship பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா போஸ்ட் மெட்ரிக் scholorship, பிஎம்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக காலேஜஸில் சொல்லுவாங்க. போஸ்ட் மெட்ரிக் scholorship இது வந்து யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து government counselling மூலயமா சேர்ந்தாலும் சரி, இல்லை மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்தாலும் சரி இது கிடைக்கும். இதுக்கு இன்னொரு க்ரைட்டீரியா என்னென்ன இருக்குன்னா income less than two point five lakhs இருக்கணும் உங்களோட பேரண்ட்ஸோட இன்கம் வருஷத்துக்கு. அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அண்ட் பிசியில் கன்வெர்ட்டட் கிறிஸ்டியனாக இருக்கணும். இதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த பிஎம்எஸ்எஸ், அதாவது போஸ்ட் மெட்ரிக் scholorship வந்து கிடைக்கும். இதில் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைன்னா community certificate, income certificate, Aadhaar number with registered mobile number and உங்களோட பேங்க் அக்கௌண்ட், இதெல்லாம் தேவை. இது என்னென்ன கோர்சஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதே பிஇ b.tech ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு scholorship வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில்.
அடுத்தது எம்பிஏ எம்சிஏ ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. இதே பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணுறீங்க, அதாவது டிப்ளமோ கோர்சஸ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு thirty five thousand per year கொடுக்குறாங்க. பிஎட் ஜாயின் பண்ணுறீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் பர் இயர் கொடுக்குறாங்க. இந்த எம்எட் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா thirty eight thousand per year கொடுக்குறாங்க. அடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் science ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்கலாம் அப்ராக்சிமேட்டான்னு சொல்கிறாங்க. அடுத்து பிஃபார்ம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு scholorship கொடுக்குறாங்க. அடுத்தது டிப்ளமோ இன் ஃபார்மசி ஜாயின் பண்ணுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. நர்சிங் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. இதே ஃபிசியோதெரப்பினா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. இது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில். அடுத்தது புதுமை பெண் திட்டம். இதில் வந்து யார் யாரெல்லாம் பயன்பெறுவாங்கன்னா கேர்ள்ஸ், ஓகேங்களா. government ஸ்கூலில் படித்த கேர்ள்ஸு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் government ஸ்கூலில் படித்த கேர்ள்ஸ் தான் வந்து இதில் பயன்பெறுவாங்க, ஓகேங்களா. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா Aadhaar number with registered mobile number and Aadhaar link பண்ண உங்களோட பேங்க் அக்கௌண்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா B E, B.Tech, polytechnic, arts and science, B Pharm, diploma nursing, nursing, B P T நீங்கள் எது வேணால் படிக்கலாம். government ஸ்கூலில் படிச்சிருந்தா போதும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்களுக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களோட அக்கௌண்ட்லேயே வந்து போட்டுருவாங்க. இது வந்து புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கான திட்டம். அடுத்தது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து புதுசாக வந்து மாணவர்களுக்கும், அதாவது பசங்களுக்கும் மாணவர்களுக்கும் வந்து tamil புதல்வன் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனிமே தான் அது நடைமுறைக்கு வரப்போகுது, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கும் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் government ஸ்கூலில் படித்த மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க, நீங்கள் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தாலும், ஓகேங்களா. இவ்வளோ ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் யாரும் வந்து ஃபீஸ் கட்ட முடியலை, அதனால் என்னால் college படிக்க முடியாது, நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு, இல்லை படிக்காமே வீட்டில் இருக்க போகிறேன்லாம் யாருமே வந்து நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் படிக்கிற முடியும். அப்படி யாராவது படிக்க முடியலை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலேருந்து உங்களுக்கு scholorship வாங்கி ட்ரஸ்ட்டு மூலயமா உங்களை படிக்க வைக்கிறோம். ஒரு சில காலேஜஸில் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க, அந்த காலேஜஸில் பேசி நாங்கள் உங்களை படிக்க வைக்கிறோம், ஓகேவா. அதனால் அனைவருக்கும் உயர்கல்வி என்பதே நம்மளோட நோக்கம். ஓகே, நன்றி.